உலக புகழ்பெற்ற ஐஐடி மெட்ராஸின் சிறந்த நோக்கங்களுள் ஒன்று I C C W, International Centre for Clean Water, தூய நீருக்கான பன்னாட்டு மையம். இரண்டாயிரத்து பதினெட்டில் நிறுவப்பட்ட இம்மையத்தின் முதன்மை நோக்கம் தொடர் ஆய்வுகளின் மூலம் புதிய கண்டுபிடிப்புகளை தருவது, அறிவியல் அடிப்படையிலான திட்டங்களை தருவது, அரசு மற்றும் சமூக செயல்பாடுகளின் மூலம் தீர்வுகளை தருவது, இவற்றின் வாயிலாக மனிதகுலச் சவாலாக மாறியிருக்கும் நீர் பாதுகாப்பில் முன்கள பணியாளராக திகழ்வது.
I I T Madras in two thousand and sixteen around என்ன டிசைட் பண்ணாங்கன்னா, இங்கேயே ஒரு ரிசர்ச் பார்க் ஒன்று க்ரியேட் பண்ணி இங்கேயே சென்டர்ஸ் ஆஃப் எக்ஸலன்ஸ் க்ரியேட் பண்ணோன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வெளியூர் போகாமல் இந்தியாவுக்கே கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அதில் ரிசர்ச் பார்க்கில் ஐசிசிடபிள்யூன்றது one of the many centers of எக்ஸலன்ஸ்னு சொல்கிறோம். ஸோ இந்த சென்டர் வந்து வாட்டருக்காக, தண்ணிக்காகவே க்ரியேட் பண்ண சென்டர். இந்த சென்டரில் சயின்டிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க, என்ஜினியர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க, சோஷியல் சயின்டிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க, டேட்டா சயின்டிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க. ப்ரொஃபஸர் பிரதீப் அப்படின்ட்டு ஒரு இன்டர்நேஷ்னலி ரெக்கக்னைஸ்டு சயின்டிஸ்ட் இருக்கார். அவர் for the last twenty years, இருபது வருஷமாக நானோ மெட்டீரியல்ஸ் வச்சு நிறைய டெக்னாலஜிஸ் டெவலப் பண்ணி அதை மோர் தென் ஒன் மில்லியன், பத்து லட்சம் பீப்புளுக்கு அது பெனிஃபிஷியலாக இருக்குது. இதில் ஆர்சனிக் உங்களுக்கு தெரியும், ஆர்சனிக்ன்றது பெரிய பொல்யூட்டன்ட் இருக்குது கிரவுண்ட் வாட்டரில், ஃப்ளூரைடு இருக்குது, அயர்ன் இருக்குது. இதெல்லாம் ட்ரீட் பண்ணி சேஃப் ட்ரிங்கிங் water கொடுக்கறதுக்கு அவங்க டெக்னாலஜி டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த டெக்னாலஜிலாம் எப்படி நம்ம மக்களுக்கு கொண்டு போகணும்னா அதுக்கு ஒரு சென்டர் வேணும். இதில் நாங்கள் ஐசிசிடபிள்யூவில் என்ன பண்ணுறோன்னா, ஒன்று டெக்னாலஜி, புது புது டெக்னாலஜி டெவலப் பண்ணுறோம். வெளியே இருக்கிற டெக்னாலஜிஸை நம்ம பீப்புளுக்கு கொண்டு போகிறோம். தண்ணியில் முன்ன மாதிரி இல்லை, நிறைய நியூ ஏஜ் கண்டாமினன்ட்ஸ்ன்னு சொல்கிறோம், மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ்ன்னு சொல்கிறோம், ஹெவி மெட்டல்ஸ் சொல்கிறோம். இதில் வந்து நிறைய not only human beings but மற்ற ஜீவுகளுக்கும் பாதிப்பு ஏற்படுது. ஸோ இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணால் தான் இதை ட்ரீட் பண்ணி இதுலேருந்து நம்ம சேஃப் ட்ரிங்கிங் water எல்லாருக்கும் கொடுக்க முடியும். This is one of the focus areas. இன்னொன்று வந்து டேட்டான்னு சொல்கிறோம். தண்ணியில் பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சாலும் அந்த விஷயத்தை ஹியூமன் பீயிங்கால் ஆராய்ச்சி பண்ணி அதை சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறதோட டேட்டா சயின்ஸ்ன்னு இருக்குது. அதில் வச்சு நம்ம யூஸிங் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறோம். இப்போது இதில் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணலாம், நாளைக்கு எங்கே ஃப்ளட்டு வரப்போகுது, எங்கே ட்ரவுட் வரப்போகுது, எங்கே தண்ணி ஷார்ட்டேஜ் இருக்க போகுது, எங்கே எக்ஸஸ் தண்ணி இருக்க போகுது. இது வந்து நம்ம ஒரு கலாமிட்டியாக ட்ரீட் பண்ணாமல் இது ஒரு ப்ரிவென்டிவ் மெஷராக எடுத்துகிட்டு ஆக்ஷன் எடுத்தோம்னா நம்ம பீப்புள் இந்த மாதிரி ஃப்ளட் வர இடத்துல நம்ம அவங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ சொல்யூஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது மக்களுக்கு அந்த சொல்யூஷனை பற்றி புரியணும். அது டெக்னாலஜி என்ன, எப்படி யூஸ் பண்ணணும், அதனால நம்ம சரியாக யூஸ் பண்ணலைன்னா என்ன ப்ராப்ளம் வரும். அண்ட் எக்ஸிஸ்டிங் டெக்னாலஜின்ற ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் ஆர்ஓ டெக்னாலஜின்னு சொல்கிறோம். எங்கே பார்த்தாலும் நம்ம தண்ணி ஃபில்டர்னா ஆர்ஓ பிளான்ட் ஆர்ஓ பிளான்ட்டுன்னு சொல்கிறோம். பட் ஆர்ஓ பிளான்ட்டில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அதில் வந்து வர வெளியே வர தண்ணி வந்து ஹைலி பொல்யூட்டடாக இருக்கும். அதோட மெம்பரேன் வந்து அது வந்து நிறைய இடத்துல பொல்யூஷன், அது பிளாஸ்டிக் மெம்பரேனு.
அதே மாதிரி உங்களுக்கு அந்த சத்து உணவெல்லாம் அது வந்து தண்ணியிலேருந்து சக் பண்ணிடுது. That means it is without any minerals நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்க. இந்த மாதிரி சொல்யூஷன் இருக்கும்போது நம்ம புது சொல்யூஷன் கொண்டு வரும்போது அதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கும், அதில் கிரவுண்ட் water சேவிங் இருக்கும். அண்ட் அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரீஸில் இப்போ டெக்ஸ்டைல் எடுத்துக்கோங்க, இல்லை லெதர் இண்டஸ்ட்ரீஸ், பேப்பர் இண்டஸ்ட்ரி, இதிலெல்லாம் அவங்க தண்ணி யூஸ் பண்ணும்போது அந்த தண்ணி வந்து கண்டாமினேட் ஆகிடும். அதை ட்ரீட் பண்ணி அவங்க வெளியே விடணும். அந்த ட்ரீட் பண்ணி விடுறதுக்கு வந்து டெக்னாலஜி ரெடியாக இருக்காது. நிறைய இடத்துல இருந்தாலும் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும், காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி சிம்பிளாக கொண்டு வந்துட்டு நம்ம அவங்கள எப்படி ஹெல்ப் பண்ணிவிட்டு அந்த தண்ணி வெளியே வரும்போது either into the ground or discharge from the industry, அது நம்ம lakes or water bodies or ரிவர்ஸுக்கு போகும்போது நல்ல க்ளீன் வாட்டராக போச்சுன்னா நாளைக்கு அந்த தண்ணியை எடுத்து குடிக்கலாம்.
ஆய்வு மையமாக மட்டுமல்லாமல் எதிர்காலத்திற்குமான நிலைத்த தூய நீர் பாதுகாப்பிற்கான இயக்கமாகவும் திகழும் இம்மையம் ஏராளமான நீர் நிபுணர்களையும் உருவாக்கி வருகிறது. சென்னை தரமணியில் ஐஐடி Madras ஆய்வுப் பூங்காவில் இருபத்தோராயிரம் சதுர அடி பரப்பளவில் அமைந்துள்ள இம்மையம் ஏழு ஆய்வகங்களுடன் பல நிறுவன கூட்டு முயற்சியோடு பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறது.
நாங்கள் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம்னு சொல்கிறோம். பிளாட்ஃபார்ம்னா ரயில்வே பிளாட்ஃபார்ம் மாதிரி வச்சுக்கோங்க. யார் வேணால் வரலாம், யார் வேணால் எங்களோட மீட் பண்ணலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து டீல் பண்ணுவோம். ஒரு வில்லேஜ்லேருந்து யாராவது வந்தாங்கன்னா அவங்களோட பிரச்சனையை நாங்கள் பார்ப்போம். ஒரு கமிஷனரே வந்தார்னா அவர் பிரச்சனை வேறு மாதிரி இருக்கும். இல்லை ஃபேஸ் டு ஃபேஸும் மீட் பண்ணுறதுக்கும் நாங்கள் ரெடி. ஸோ கான்டாக்ட் நம்பர்ஸ் இருக்குது, இமெயில் ஐடி இருக்குது. ரீச் பண்ணுறதுல ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. நாங்கள் அதுதான் எதிர்பார்க்குறோம். ஒன்று வந்து support in communication and support in bringing problems to us. இது ரெண்டும் இருந்ததுன்னா I think more and more கம்யூனிட்டிஸ்க்கு நம்ம ரீச் அவுட் பண்ணதுக்கு முடியும்.
நீர்த்தரச் சோதனை, நீர் சுத்திகரிப்பு, இயற்கை வடிகட்டி முறைகள், முன்னறிவிக்கும் நுண்ணுணர்வு கருவிகள் அமைப்பு, காற்றின் ஈரப்பதத்திலிருந்து நீர் சேகரிப்பு, தொழிற்சாலை நீர் மேலாண்மை, நீர் தரவுகள், மத்திய மாநில அரசுகளுக்கு ஆலோசனைகளை வழங்குதல், கொள்கை வடிவமைப்பில் உதவுதல் என பல நோக்கங்களில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் களப்பணி அனுபவமும் கொண்டிருக்கிறது ICCW. இதன் நீர் நிபுணர்கள் பின்தங்கிய மாநிலங்களில் உள்ள அணுகுவதற்கே சிரமமான பல சிற்றூர்களிலும் வியத்தகு மாற்றங்களை செய்து காட்டியுள்ளனர்.
எங்களோட வேலை என்னன்னா, லைக் நமக்கே தெரியும், இந்த ஊரில் எல்லா இடத்துமே தண்ணி ரொம்ப பிரச்சனையாக இருக்கு. ஸோ அதனால நாம் ரொம்ப சயின்டிஃபிக்காக எல்லா ஆக்டிவிட்டீஸும் எல்லா ரிசர்ச்சும் தண்ணியில் அது தண்ணி பியூரிஃபை பண்ணுது எல்லாமே பண்ணுவேன். ஆல்சோ அதுக்கு கம்யூனிட்டியில் போகும்போது எல்லா மக்களுக்கும் இதை பற்றி தெரியணும். ஸோ தண்ணியில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அது என்ன பிரச்சனை, என்னெல்லாம் கண்டாமினேஷன் இருக்குது, அதெல்லாம் சரிப்பட்டு வந்தேன்னா எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும், அதெல்லாம் தெரியணும். ஸோ அதெல்லாம் மக்கள்கிட்ட எல்லாமே சொல்லி கொடுக்கறதா எங்கள் அவுட்ரீச் சோஷியல் சயின்டிஸ்ட் பொசிஷனை வச்சு நாங்கள் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு இங்கே ஃபீல்டு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு நிறைய பேசணும் ஆசையாக இருக்குது. ஸோ அதில் ஒரு ஃபன்னி மூமெண்ட்னு கூட சொல்லலாம். ஆனால் அது வந்து ரொம்ப பாவமாக இருக்குது அது பார்க்குறதுக்கு. நாங்கள் ஒரு ஃபீல்டு விசிட் போகும்போது வெஸ்ட் பெங்காலில் போயிட்டேன். அங்கே ஆக்சுவலி ஒரு ட்ரைபல் வில்லேஜ். ஸோ அந்த ட்ரைபல் வில்லேஜில் போகும்போது என்ன நாங்கள் பார்த்துட்டேன்னா, நம்ம கையில் டேட்டா இருக்குது. அது ஒரு அங்கே ஒரு தண்ணி ஒரு water ரிசோர்ஸ் இருந்தது. அந்த டேப்பில் ஃப்ளூரைட் கலந்த ஒரு தண்ணி தான் வந்துட்டே இருந்தேன். ஆனால் அதுதான் அந்த கிராமத்துக்கு வந்து மெயின் சோர்ஸாக வந்து அவங்க யூஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அந்த கிராமத்தில் மக்கள் எல்லாம் அந்த தண்ணி தான் குடிக்கிறாங்க, அந்த தண்ணி தான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்போ நாங்கள் கேட்டேன், ஏன் இந்த தண்ணி யூஸ் பண்ணுற, உங்களுக்கு தெரியாத பிரச்சனை இருக்குன்னு நாங்கள் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னேன்னா, லைக் இல்லை இந்த தண்ணி குடிக்கிறதுனால தான் நாங்கள் நிறைய குழந்தைங்கள் இருக்கு, நமக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கு. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே தெரியல, அதில் ஃப்ளூரைடு இருக்கு, அது நிறைய அந்த தண்ணி யூஸ் பண்ணிட்டேன்னா அது ரொம்ப பிரச்சனை தான், அது பாவியில் அது ரொம்ப பிரச்சனை ஆயிடும், அதை பற்றி எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. ஸோ நாங்கள் அங்கே ஒரு ஃபியூ மந்த்ஸ் நான் அங்கே அங்கேயே இருந்து நிறைய என்ஜிஓஸ் எல்லாம் கொலாபரேட் பண்ணி அங்கே அவேர்னஸ் எல்லாமே கிரியேட் பண்ணி ரொம்ப ஒரு எஃபர்ட்டாக போட்டு இப்போ மைண்டில் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டேன். இல்லை இந்த தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது, இது ஃப்ளூரைட் ரிலேட்டட் water தான். ஸோ அது இந்த மாதிரி எல்லாமே ஒரு Social Impact ஆக்டிவிட்டி இந்த India மொத்தாக we are trying to do.
Communities மட்டும் சுத்தமான தண்ணி இல்லாமல் அஃபெக்ட் ஆகலை, அங்கே இருக்க நிறைய அனிமல்ஸும் அஃபெக்ட் ஆகுறாங்க. நான் ஒரு நாள் ஒரு சைட் விசிட்க்கு போயிருக்கும் போது பார்த்தேன், ஒரு நாய்க்குட்டி ஒரு கிரே water, அது சுவேஜ் water குடிச்சிட்டு இருந்தது. எனக்கு அதை பார்த்தோன்னே I felt very very bad. ஏன்னா இது ஹியூமன்ஸோட இன்டர்வென்ஷன்னால தான் இந்த மாதிரி அந்த அனிமலும் கஷ்டப்படுதுன்னு புரிஞ்சுது. இது வரைக்கும் மக்கள் மட்டும்தான் கஷ்டப்படுறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன்னா அதை பார்த்த உடனே அனிமல்ஸ்க்கும் தண்ணி ரொம்ப தேவையானது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். எங்ககிட்ட நிறைய டெக்னாலஜிஸ் இருக்குது. அந்த டெக்னாலஜிஸை நாங்கள் கிராமத்தில் எடுத்துகிட்டு போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க அந்த சுத்தமான தண்ணீரை குடிக்கிறத பார்க்கும்போது மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கே ஐசிசிடபிள்யூவில் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா தான் அந்த மாதிரி ஒரு ஹோல்சமான மொமெண்ட்ஸ் எல்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சுது. நான் இங்கே இன்டர்ன்ஷிப்காக ஒரு பையன் சிங்கப்பூர்லேருந்து வந்தான். அவன் கிட்ட கேட்கும் போது நீ எப்படி தண்ணி குடிக்கிற அப்படின்னு கேட்கும்போது அவன் சொன்னான், நான் டேப்பை திறப்பேன் அப்படியே குடிப்பேன் அப்படின்னு. சிங்கப்பூர் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு கண்ட்ரி, அங்கே அவனால் டேப்பை திறந்து தண்ணி குடிக்க முடியுது, ஏன் இந்தியாவால் பண்ண முடியல அப்படின்றது எனக்கு அப்போது ரொம்பவே பெரிய கொஸ்டினாக இருந்தது. ஐசிசிடபிள்யூல சுத்தமான தண்ணீரை எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு எல்லாரோட கம்யூனிட்டியோடைய உதவியும் அதுக்கு தேவைப்படுது.
எதிர்காலத்துல இந்தியாலையும் அந்த மாதிரி எல்லாருக்கும் சுத்தமான தண்ணீர் கிடைக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை, எங்க எல்லாரோடைய ஆசையும் கூட. அதுக்கான முயற்சியில தான் ICCW ஈடுபட்டுட்டு இருக்கு. வாழ்வதற்கு தண்ணீர் அவசியம், ஆரோக்கியமாக வாழ்வதற்கு சுத்தமான தண்ணீர் அவசியம். எல்லோரும் சேர்ந்து பயணிப்போம்.
புதிய தலைமுறை அறக்கட்டளை நம்மால் முடியும் என்ற வலுவான விதையை மானுடச் சமூகமெங்கும் விதைக்கும் எண்ணத்தோடு செயல்படும் அறக்கட்டளை. இது தனது முதன்மை நோக்கமாக கொண்டிருப்பது நீர் வளங்களை பாதுகாப்பது. மக்களுக்கு விழிப்புணர்வூட்டி அவர்களை திரட்டி களப்பணியின் வாயிலாக நீர் வளங்களை பாதுகாப்பதில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நிபுணத்துவம் வாய்ந்ததாக திகழ்கிறது. நூற்றுக்கணக்கான நீர்நிலைகளை தமிழகமெங்கும் காத்துத் தந்திருக்கிறது நம்மால் முடியும் குழு.
புதிய தலைமுறை அறக்கட்டளை பதினைந்து ஆண்டுகளாக மக்களை திரட்டி சமூக நலனுக்காக களப்பணியில் ஈடுபடுகிறது.
நீர்வள பாதுகாப்பில் அடுத்த கட்ட பாய்ச்சலாக புதிய தலைமுறை அறக்கட்டளையின் களப்பணி நிபுணத்துவமும் ஐஐடி மெட்ராஸின் ஐசிசிடபிள்யூவின் தொழில்நுட்ப நிபுணத்துவமும் இணைந்திருக்கின்றன. உதாரணத்திற்கு, ஆகாய தாமரையும் பாசையும் படர்ந்து தூர்ந்து போய் கரைகள் கரைந்து போய் கவலைக்கிடமாயிருக்கும் நீர்நிலைகள் புதிய தலைமுறை அறக்கட்டளையின் நம்மால் முடியும் குழுவால் சீரமைக்கப்படும். அதன்பின் ஐசிசிடபிள்யூவின் கண்டுபிடிப்பான ஆகாய தாமரையை அகற்றும் கரைசல் தெளிக்கப்பட்டு மீண்டும் அவை படராமல் நீர்நிலை காக்கப்படும். இவ்வாறான இருபெரும் மதிப்புமிக்க நிறுவனங்களின் கூட்டிற்கு அடையாளமாக புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் நாள் கையெழுத்தானது.
காவேரி தென்பெண்ணை செய்யாறு மொய்யாறு பொங்கும் பொருணை நொய்யல் வைகை எங்கள் ஆறு.
பாலாறு தேனாறு தென்னாறு ஐயாறு கொங்கு பவானி கொள்ளிடம் யாவும் எங்கள் ஆறு.
எல்லோருக்கும் வணக்கம். புதிய தலைமுறை அறக்கட்டளை நம்மால் முடியும் மற்றும் I C C W International Centre for Clean Water இன்று இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டு அமலாக்கம் செய்கிறது.
இந்த புதிய தலைமுறையோட MoU சைன் பண்ணதுக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ICCW ஒரு research centre and also implementation centre. எங்களுக்கு வந்து இப்போது Partnership தேவை in terms of implementing solutions on the ground, and புதிய தலைமுறை மூலமாக we can also communicate. ஏன்னா உங்களுக்கு ஒரு மீடியா சேனலும் இருக்குது. So we really look forward to taking all the technologies that we are developing here to the people of Tamil Nadu and rest of India. Thank you very much.
Puthiyathalaimurai அறக்கட்டளை மற்றும் ICCW இவ்விரு நிறுவனங்களும் மக்களால் எளிதில் அணுகக்கூடிய வகையில் தங்களை வடிவமைத்திருக்கின்றன. இணைந்த கரங்களோடு நீர்வள பாதுகாப்பில் இவ்விரு நிறுவனங்களும் மக்களுக்கு தொண்டாற்ற காத்திருக்கின்றன.
உங்கள் ஊர்களில் நீர்நிலை பாதுகாப்பிற்கு தேவைப்படும் களப்பணி உதவிக்கும் தொழில்நுட்ப நிபுணத்துவ உதவிக்கும் நீங்கள் தயங்காமல் அணுக வேண்டிய முகவரி: புதிய தலைமுறை அறக்கட்டளை, இருபத்து நான்கு ஜி என் செட்டி சாலை, தியாகராய நகர், சென்னை ஆறு லட்சத்து பதினேழு.